பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா கோபியோட பேச்சை கேட்டுக்கிட்டு, நமக்கு அப்பா சப்போர்ட்டாக இருக்கும்போது அம்மாவாக இருக்கட்டும் பாட்டியாக இருக்கட்டும் என்ன சொன்னாலும் நம்ம அதை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு ராதிகாவோட வீட்டில் கோபி கிட்ட போயிட்டு இங்கே இனியா பேசிட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் உள்ள ஈஸ்வரி கிட்டையும் பாக்கியா கிட்டையும் ரொம்பவே எதிர்த்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்த ஈஸ்வரியும் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. அப்புறம் செழியன் கிட்ட, என்ன செழியா எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாகவே இருக்க, இந்த இனியா உங்கள் அப்பா கிட்ட போயிட்டு பேசிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இப்படி எங்களையே எதிர்த்து பேசி ரொம்பவே மதிக்காமல் நடந்துக்கிறாளே அப்படின்னு சொல்ல, வேற என்ன பாட்டி நான் என்ன பேச சொல்கிறீங்க, அப்பா மேலே என்ன பெரிய தப்பு இருக்குன்னு சொல்லி அப்பா கிட்ட போயிட்டு இங்கே இனியா பேசிட்டு வந்தது தப்புன்னு சொல்லி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனாலும் அப்பா கூட நாங்கள் பேசக்கூடாது, பழகக்கூடாது, அப்பாவை பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் எதுக்காக சொல்கிறீங்க? அதெல்லாம் பெரிய தப்பு இல்லையா? அப்பாவுக்கு எங்கள் மேலே உரிமை இல்லையா என்ன அப்படின்னு கோபிக்கே சப்போர்ட் பண்ணி பேச இங்கே ஈஸ்வரிக்கு எதுவுமே பதில் பேச முடியாமல் ரூமில் போய் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவுக்கு என்ன செய்யனே தெரியல. ஒரு பக்கம் இனியா, இன்னொரு பக்கம் செழியன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே கோபியோட பேச்சை கேட்டுக்கிட்டு மனசு மாறுறது மட்டும் இல்லாமல் இங்கே அத்தையோட மனசை புரிஞ்சுக்காம இப்படி எதிர்த்து பேசிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்படுறாங்க பாக்கியா. இங்கே இனியா எப்பயும் போல் வீட்டில் சாப்பிட்டு போகாமல், வேண்டாம் நான் அப்பா கூடயே காலேஜுக்கு போய்க்கிறேன், அப்பா எனக்கு வெளியில் சாப்பாடெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, இனி எனக்கு அப்பா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியை கிட்ட பேசாமல் ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே வெளியில் கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஈஸ்வரி வந்து பாக்கியா கிட்ட, நானும் இப்படி தான் ஒரு வகையில் கோபியை ரொம்பவே நம்பிட்டு இருந்தேன், கோபி செய்கிறது எல்லாமே சரி, எனக்காக கோபி என்ன வேணாலும் செய்வான்னுட்டு என் பையன்தான் முக்கியம் அப்படின்னு கோபி பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த ராதிகாவோட வீட்டுக்கு போய் எவ்வளோ அவமானப்பட்டு வந்து நின்னேன். இது எல்லாமே இந்த செழியன் இனியா கண்ணு முன்னாடியே நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்காக இப்படி மனசு மாறுறாங்க? கோபியை பற்றி நல்லா தெரிஞ்சும் இங்கே உன் பசங்களே இப்படி கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல பாக்கியா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும் என்ன செய்யனே தெரியலத்த, இங்கே நாம் காம்படிஷனில் கலந்துக்க கூடாதுன்னு இனியாவுக்கு நல்ல ஒரு அட்வைஸை பண்ணோம். ஆனால் அவள் அப்பா கிட்ட போய் பேசி அவங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நான் கண்டிப்பாக காம்படிஷனில் கலந்துக்க தான் போகிறேன், அப்பா எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. இங்கே இனியா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேச்செல்லாம் மீறி உங்கள் பையன் கோபி கூடயே போயிடுவாளோ அப்படின்ற பயம்தான் எனக்கு இருக்குத்த. இங்கே இப்படியெல்லாம் செஞ்சு என் பசங்களை கோபி என்னை விட்டு பிரிச்சிருவாரோன்னு இங்கே கோபியை நினச்சா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஜெனியும், ஆமாம் ஆண்டி நீங்கள் யோசிக்கிறது ரொம்பவே சரிதான், இங்கே செழியனுக்கா இருக்கட்டும் இனியாவுக்கா இருக்கட்டும் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்கன்னு சொல்லி கோபி அங்கிள் அவங்கக்கிட்ட ஆறுதலாக பேசுகிறாங்க. அதனால் இங்கே செழியனாக இருக்கட்டும் இனியாவாக இருக்கட்டும் வர வர வீட்டில் உள்ளவங்க கிட்ட ஒழுங்காக நடந்துக்காம பேச்செல்லாம் மீறி கோபி அங்கிள்கே சப்போர்ட் பண்ணுறத பார்த்தா வீட்டில் இன்னும் கோபி அங்கிளால் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஈஸ்வரி யோசிக்கிறாங்க, ஏற்கனவே கோபி இந்த ராதிகாவோட இந்த வீட்டுக்கு வந்து நிறைய பிரச்சனையை செஞ்சான். அது எல்லாத்துக்குமே நானும் ஒரு வகையில் துணையாக இருந்தேன். ஆனால் இப்போ என் வீட்டுக்காரரும் நானும் கோபி மேலே எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாமல் அவன் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஒதுக்கி வச்சுருக்கோம். ஆனால் பசங்க எல்லாருமே கோபிக்கு சப்போர்ட்டாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவை தனியாக விட்டுட்டு கோபி கூட இந்த இனியாவும் செழியனும் போனாலும் போயிடுவாங்க. அதுக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. கோபிக்கு பேசி புரிய வைக்கணும். இனி அவனோட பசங்க மேலே அவனுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு இனி இனியாவுக்கா இருக்கட்டும் செழியனுக்கா இருக்கட்டும் கோபி மூலமாக எந்த ஒரு உதவியும் கிடைக்கக்கூடாது. கோபி ஒதுங்கி தான் இருக்கணும், எங்கள் பக்கமே வரக்கூடாதுன்னு கோபியை கூப்பிட்டு தனியாக பேச வேண்டியதான், வேற வழியே இல்லை. இந்த கோபியை பார்க்கவே கூடாது, அவன்கிட்ட பேசவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் கோபி மூலமாக இனியாவும் செழியனும் இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறது சரியே கிடையாது. ஏன்னா பாக்கியாவுக்கு இனியாவும் செழியன் எழில்னு எல்லாருமே உறுதுணையாக இருப்பாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இனியா பேசுகிறதும் சரியில்லை, எழில் நடந்துக்கிறதும் சரியில்லை, செழியன் இப்படி பேசுகிறதும் சரியில்லை. அதனால் கோபிக்கிட்ட நாம் எடுத்து பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முடிவெடுக்கிறாங்க ஈஸ்வரி. அது மட்டும் இல்லாமல் ஜெனிக்கிட்ட சொல்லி இங்கே வந்து கோபிக்கு ஃபோன் போட்டு கொடுமா, நான் பேசணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பாக்கியாவும் அத்தை வேண்டாம் அத்தை, ஏற்கனவே அவர் பேச வரும்போதும் உங்ககிட்ட வந்து ஆறுதலாக பேசணும்னு நினச்சி பாசமாக வந்து பேசும்போதும் வேண்டாம் உங்ககிட்ட பேச மாட்டேன், நீ என் பையனே கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிட்டீங்க. நீங்களே இப்போ கூப்பிட்டா கோபி வருவாரா வரமாட்டாரான்னு தெரியல. அப்படியே வந்தாலும் பெரிய பிரச்சனை பண்ணுவாரே தவிர்த்து அவர் மூலமாக நம்ம வீட்டில் எந்த நல்லதும் நடக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, நான் கோபிக்கிட்ட பேச போகிறேன், அதுவும் கோயிலில் வச்சு அவன்கிட்ட பேசி புரிய வச்சு இனி இந்த இனியா பக்கமோ இல்லை செழியன் பக்கமோ அவன் வரவே கூடாது, அவன் பசங்களுக்கு அவன் நல்லதும் செய்ய வேண்டாம், எந்த விதத்துலையும் உதவும் வேண்டான்னு நானே நேராக சொல்லிடுறேமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜெனியும் கோபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே கோபியும் என்னாச்சு ஜெனி எதுக்கு நமக்கு ஃபோன் பண்ணுறா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்க. உடனே ராதிகாவும் என்னங்க ஃபோனை எடுத்து பேசுங்களேன், அப்படி யார் தான் ஃபோன் பண்ணியிருக்கான்னு கேட்க, என்னன்னு தெரியலம்மா, பாக்கியா வீட்டில் இருந்து ஜெனி ஃபோன் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்ன அவசரமோ தெரியல, ஃபோனை எடுத்து பேசுங்க, அப்போ தானே என்ன விஷயம்னு தெரிய வரும் அப்படின்னு ராதிகாவும் சொல்கிறாங்க. உடனே கோபியும் ஃபோனை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஜெனிமா என்னம்மா திடீர்னு அங்கிளுக்கு கால் பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அங்கிள் வேற ஒன்றும் இல்லை, இங்கே ஈஸ்வரி பாட்டி உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் இங்கே கோபிக்கு ரொம்ப சந்தோஷம், இன்னொரு பக்கம் நான் எவ்வளோ தூரம் எங்கள் அம்மா கிட்ட பேசணும்னு பின்னாடி பின்னாடி போனேன், ஆனால் ஒவ்வொரு தடவையும் என்னை திட்டி அவமானப்படுத்தி அனுப்புனாங்க, இப்போ என்ன எங்கள் அம்மா திடீர்னு என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறாரு. என்னன்னு தான் கேட்போம், ஏதாவது எங்கள் அம்மா என்னை திட்டினா அப்படியே ஃபோனை வச்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு குடுமா ஜெனி நான் பேசுகிறேன்னு சொல்லும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, டே கோபி உன்கிட்ட பேசக்கூடாது, உன் முகத்திலேயே முழிக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனாலும் இப்போ பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, நான் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது, நீ பாக்கியாவோட வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம், கோயிலுக்கு வந்துரு, நான் அங்கே உன்னை பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஷயமா, நான் ஒரு ஒரு தடவையும் உங்களை பார்க்க வந்தப்பெல்லாம் நீ என் பையனே கிடையாதுன்னு திட்டி அனுப்புனீங்க, இப்போ என்ன திடீர்னு பாசமாக என்கிட்ட பேசணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்க, அதுக்கு ஈஸ்வரியும் உன் மேலே ஒரு பாசமும் கிடையாது, ஏதோ காலம் அப்படி நடக்குது. உன்னால் இனியாவாக இருக்கட்டும் செழியனா இருக்கட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வராங்க. அதனால் உனக்கு பேசி புரிய வைக்கணும்னு தான் உன்னை கூப்பிட்டுருக்கேன். வர இஷ்டம் இருந்தால் வா, இல்லைன்னா வராத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே கோபி யோசிக்கிறாங்க, அம்மா மனசு மாறி என்கிட்ட பேசணும்னு சொன்னதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நான் இப்போ வரலன்னு சொன்னால் எப்பயும் எங்கள் அம்மாவை நான் எங்கள் அம்மா கிட்ட நான் பேச முடியாமையே போயிடும். இதுதான் சரியான சமயம். எங்கள் அம்மா என்ன பேச வராங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்னை பற்றி புரிய வைக்கணும், என்னுடைய நல்ல மனசை எங்கள் அம்மாவை புரிஞ்சாதான் மறுபடியும் என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினச்சிட்டு நான் கண்டிப்பாக வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இந்த விஷயத்த உடனே கோபி ராதிகா கிட்டேயும் சொல்கிறாங்க. ராதிகா, ஏதோ இனியாவை பற்றியும் செழியன்கிட்டையும் என்கிட்ட பற்றியும் என்கிட்ட பேசணுமா, அதனால அம்மா என்னை கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, நல்ல விஷயந்தான், போய் பேசிட்டு வாங்க, ஆனால் உங்கள் அம்மா மனசு வேதனைப்படுற மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க கோபி அப்படின்னு சொல்ல, இங்கே கோபியும் சரி சரி, இத்தனை நாள் கழிச்சாவது என்கிட்ட பேசணும்னு எங்கள் அம்மா ஆசைப்பட்டு ஃபோன் பண்ணாங்களே, நான் கிளம்பி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு இங்கே ஈஸ்வரியை பார்க்கறதுக்காக போகிறாங்க கோபி. ஈஸ்வரியும் கோபியை பார்க்கறதுக்காக தனியாக கிளம்புறாங்க. அந்த சமயம் பாக்கியா கேட்குறாங்க, இதெல்லாம் வேணுமாத்த, அவர்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீங்களும் மாமாவும் அவருக்கு சொல்லாத அட்வைஸா இப்போ வரைக்கும் உங்கள் பையன் கோபி திருந்துற பாடு இல்லையே, அப்படி இருக்கும்போது இப்போ போய் நீங்கள் பேசினா மட்டும் திருந்தி மனசு மாறவா போகிறாரு? நம்ம வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணுன்றதுக்காகவே இனியா கிட்டையும் நீங்கள் செழியன்கிட்டையும் பேசி இப்படியெல்லாம் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் போக வேண்டான்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, என் பையனால் வரக்கூடிய பிரச்சனையை நான் தானமா சமாளிக்கணும், நானே தனியாக போயிட்டு கோபிக்கிட்ட பேசிட்டு வரேன், நீ பாட்டுக்கு கிளம்பி ஹோட்டலுக்கு போயிட்டு உன்னுடைய வேலையை பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்வரியும் வேற வழியே இல்லாமல் அங்கே கோயிலுக்கு போக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு கோபி. அங்கே போன ஈஸ்வரியும் கோபிக்கிட்ட, என்ன கோபி வந்து ரொம்ப நேரம் ஆகுதான்னு சொல்ல, பரவாயில்லம்மா, நீங்கள் என்கிட்ட பேச வரேன்னு சொன்னதே பெருசு, அந்த சந்தோஷத்தில் தான் நீங்கள் வரதுக்கு முன்னாடியே வரணும் வந்து இருக்கணும்னு சொல்லி இவ்வளோ நேரமாக காத்துட்ருந்தேன். ஆமாம் என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேச, அன்னைக்கு உங்கள் பின்னாடியே வந்தேன் உங்ககிட்ட பேசணுன்னுட்டு, ஆனால் எதுவுமே பேசாமல் நீங்கள் போயிட்டீங்க, இப்பயாவது மனசு மாறி என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கல்ல, அதுவே போதுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், ஏய் கோபி, நீ ஏன் திருந்தாதப்ப நான் மட்டும் மனசு மாறி பாசமாக உன்கிட்ட பேச வந்திருப்பேன்னு நீ எப்படி இப்படி தப்பாக நினைக்கலாம்? உன்கிட்ட பாசமாக பேசுறதுக்கெலாம் வரலை, உன்னால் இனியா வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? நானும் இங்கே பாக்கியாவும் ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அந்த முடிவை மாத்துறதுக்கு நீ யாருடா? இனியாக்கு எது நல்லது எது வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பாக்கியா இருக்கும்போது இனியா மேலே உனக்கு என்ன உரிமை? அப்படி உன் பசங்க மேலே உரிமை இருந்திருந்தா இப்படி ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு தனியாக போயிருக்க மாட்டேன், குடும்பம் தான் முக்கியம்னுட்டு பாக்கியா கூடயே சந்தோஷமா வாழ்ந்திருப்பியே. குடும்பத்து மேலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் அப்பா அம்மான்ற மதிப்பும் தராம இப்படி பொறுப்பே இல்லாமல் நடந்துக்கிட்டு இப்போ என்னவோ இனியா மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி அவளை அந்த காம்படிஷனில் கலந்துக்க வைப்பேன், உன் அம்மாவும் பாட்டியும் தடுத்தாலும் நீ நினைக்கிற எல்லாத்தையும் நான் நடத்தி வைப்பேன்னு சொல்லி இனியாவுக்கு நீ எப்படி நம்பிக்கை கொடுக்கலாம்? அப்படி செய்ய உனக்கு என்னடா தகுதி இருக்கு? ராதிகாவோட வீட்டில் இருக்கனா ராதிகாவையும் மையுவையும் நல்லபடியாக பார்த்துக்கோ, அதை பற்றி நாங்கள் கேட்க போகிறதே இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டு பொண்ணு இனியாவை பற்றி பேசவோ அவளுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கோ நீ யார் முதல்ல அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி, அப்போ நீங்கள் பாசமாக பேசவோ மனசார என்ன மகனாக ஏற்றுக்கவோ வர சொல்லலை, மறுபடியும் திட்டி அவமானப்படுத்துறதுக்காக தான் வர சொல்லியிருக்கீங்க அப்படிதானம்மா? நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்ட்டு தான் நான் உங்கள் பின்னாடியே வந்துட்டு இருந்தேன். உங்கள் மனசை மாற்றிடலாம், என்னை மகனாக ஏற்றுக்க வைக்கலான்ட்டு என்னென்னவோ செஞ்சேன். நீங்கள் மனசு மாற மாட்டீங்கன்னு தெரிஞ்சுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்ருக்கேன். என் பொண்ணு மேலேயும் என் பையன் மேலேயும் உரிமை இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு உரிமை கிடையாதே தவிர்த்து இப்படி என் மேலே இருக்கிற பாசத்தை மறைச்சிக்கிட்டு நீங்கள் என்ன தான் என் மேலே கோவப்பட்டாலும் நான் அதை ஏற்றுக்கலாம். ஆனால் என் பசங்க மேலே உரிமை இல்லைன்னு நீங்கள் யாராவது சொன்னால் அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இனியா ஆசைப்படுற எல்லாத்தையுமே நான் நடத்தி வைப்பேன். அந்த பாக்கியா படிக்காதவ, அவளுக்கு காம்படிஷனை பற்றி தெரியுமா இல்லை படிப்பை பற்றி தான் தெரியுமா? ஏதோ சம்பாதிக்கிறா, ஹோட்டலோட ஓனர் ஆயிட்டா, அதனால இங்கே இனியாவை படிக்க வைக்க பணத்தெல்லாம் கட்டிட்டு இருக்கா. அதனை அப்படி பண்ணுனா சரியா போச்சா என்ன? இனியாவுக்கு நான் அப்பா, அதனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இனியாமா என்னை தேடி வந்து இந்த காம்படிஷனில் நான் கலந்துக்கணும்ப்பா, நீங்கள் தான் உதவி செய்யணும்னு கேட்டிருக்கா. யார் தடுத்தாலும் நான் இனியாவுக்கு தான் சப்போர்ட்டாக நிற்பேனே தவிர்த்து நீங்கள் இப்படி வந்து பேசினாலும் நான் மனசு மாற போகிறதே கிடையாது. எனக்கு என் பசங்க தான் முக்கியம். நீங்கள் என்கிட்ட பேசலைனாலும் பாக்கியா என்கிட்ட பேசலைனாலும் அதை பற்றி நான் பெருசாக யோசிக்க போகிறதே கிடையாது. பசங்க வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. இங்கே ஈஸ்வரி ரொம்பவே கோமா, என்ன கோபி பேசிகிட்டு இருக்க, நீ பேசுகிறதெல்லாம் சரியே இல்லை. இதே மாதிரி தான் எப்படி இனியா கிட்ட பேசி அவள் மனசை மாத்தினியோ அதே மாதிரி தானே என்கிட்டயும் பேசி மனசை மாற்றி ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். அங்கே போனதுக்கு அப்புறமா நீ என்னெல்லாம் செஞ்ச? ராதிகாவை நம்பிக்கிட்டு என்னை அவமானப்படுத்தின, செய்யாத தப்புக்கு என்னை வந்து நீ ஜெயில் வரைக்கும் கூட்டிகிட்டு போன, கோர்ட்டில் நிற்க வச்ச, எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தின, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் நம்ம குடும்பத்தை பார்த்து சிரிக்கிறபடி வச்சுக்கிட்ட. அப்படியெல்லாம் நீ செஞ்சும் நான் உன்னை மகனாக ஏற்றுக்கிட்டு உன் பக்கம்தான் நின்னேன். என் வீட்டுக்காரர் எவ்வளவோ சொன்னார், எங்கள் பாக்கியா எவ்வளவோ சொன்னா, எல்லாத்தையுமே மீறி என் பையன்தான் முக்கியம்னு அந்த வீட்டுக்கு வந்து மறுபடியும் அவமானப்பட்டு என்னை வீட்டை விட்டே நீ வெளியில் அனுப்புனேன். அழுதுகிட்டே பாக்கியா வீட்டுக்கு வந்தேன். பாக்கியா எனக்கு ஆதரவு தந்தா, ஆறுதலான ஒரு விஷயமா என் கூடயே இருந்தது பாக்கியா மட்டும்தான். அப்படி இருக்கும்போது மகனாக இருந்து செய்ய வேண்டிய எதையுமே நீ செய்யலை. உங்கள் அப்பா உன்னை புரிஞ்ச அளவு நான் புரிஞ்சிக்காம இருக்க போய் தான் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்னேன். மறுபடியும் என் பேத்தியமும் அதே நிலைமைக்கு கொண்டு வரதுக்காக உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், உனக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்கிறேன்னு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கியே, கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் யோசிக்கணும்னே தோணாதா? அம்மாவை இவ்வளோ பாடுபடுத்தணுமே, மறுபடியும் இனியாக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி மனசை மாற்றிட்டு இருக்கோமேன்னுட்டு நீ எங்கள் குடும்ப பக்கமே வர வேண்டான்னு சொல்லி நாங்கள் என்னவோ ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் இனியாக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இங்கே என் பையன் செழியனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க மனசை மாற்றிட்டு இருக்க. அவங்க ரெண்டு பேரும் என்னடானா இப்போ என் பேச்சையும் பாக்கியாவோட பேச்சையும் பேச கேட்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் என்னடா நியாயம் இருக்குது? நீ செய்கிறதெல்லாம் தப்புன்னு உனக்கு என்னைக்கு தான் புரிய போகுது? இப்போ சொல்கிறேன் கோபி, மறுபடியும் நீ ஒழுங்காக ஒதுங்கி உன் வேலையை பார்க்காம இப்படி பாக்கியாவையும் என்னையும் ஒதுங்கி நிப்பாட்டுறதுக்காக என் பேரன் பேத்தியோட மனசை மாற்றி ஏதாவது செய்யணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோயேன், நீயா இருக்கட்டும் அந்த ராதிகாவாக இருக்கட்டும், என்ன என் குடும்பத்தையும் என்னையும் அவமானப்படுத்துகிற யாரும் நல்லா இருக்க போகிறதே கிடையாதுன்றதை மட்டும் மனசில் வச்சுக்கோ. இங்கே இனியா இப்போ காம்படிஷனில் சேர்றதுக்காக என் அப்பா மட்டுமே போதும்னு சொல்லி இங்கே பாக்கியா முன்னாடி அந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கா. என்னைக்கும் இல்லாமல் இனியா இப்படி எங்களை எதிர்த்து பேசுகிறானா அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நீ மட்டும்தான். இப்போ சொல்கிறேன், அந்த இனியா மனசு மாறி உன் கூட தான் இருக்கணும்னு ஒரு சூழல் வந்தாலும் நீ அவளையும் அவமானப்படுத்தி தான் அனுப்புவ. அதனால ஒழுங்காக இப்போவே ஒதுங்கி இருந்துரு. இனியாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் ஆசைப்பட்டு இப்போ உங்ககிட்ட பேசி நீ ஒதுங்கி போகணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்ல வந்திருக்கேன். புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினைக்கிறேன். உன்னை நான் பையனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, நீ என் மகனாக இருக்க உனக்கு தகுதியும் கிடையாது. எனக்கே மகனாக இருக்க தகுதி இல்லைன்னா என் பேரன் பேத்திங்க மேலே மட்டும் உனக்கு எப்படிடா உரிமை இருக்கும்? அதனால் ஒதுங்கி போ. எங்களுடைய பிரச்சனையில் நீ தலையிடாத. பாக்கியாவுக்கு தெரியும் அவளோட பசங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னுட்டு. இடையில நீ வந்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினச்சின்னு வச்சுக்க, அப்புறம் உன் அம்மாவை நான் என்ன செய்வேனே தெரியாது. உன் அம்மாவை பற்றி நீ புரிஞ்சுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எதிர்த்து எதுவுமே பேச முடியல கோபிக்கு. ஏன்னா எப்படியாவது இனியாவோட மனசை மாத்துறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இனியாவை பாக்கியா விட்டு பிரித்து ராதிகா வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடணும். அப்போ தான் நான் எல்லாரையும் பிரிஞ்சு இருந்த மாதிரியே இங்கே பாக்கியாவும் வந்து அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். ஆனால் அம்மா இது எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து கணிச்சிட்டாங்க. அம்மாவுக்கு நான் எதுக்காக இனியாவுக்கு உதவி செய்கிறேன்றது எல்லாமே புரிஞ்சு போச்சே. இப்போ மேற்கொண்டு என்ன பேசுறதுன்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க கோபி கிட்ட, இதோட உன்னுடைய எல்லா பிரச்சனையவும் எங்ககிட்ட கொண்டு வராமல் உன்னுடைய பிஸ்னஸில் மட்டும் நீ கவனம் செலுத்தி உன் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கோ. இனியாக்கு நீ உதவி செய்யவும் வேண்டாம், செழியனுக்கு அவனுடைய வேலையில் நீ உதவி செய்யவும் வேண்டாம். எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். உன்னால தான் உங்கள் அப்பா எங்களை விட்டு இவ்வளோ சீக்கிரம் பிரிஞ்சு போயிட்டாரு. பாக்கியாவுக்கு நீ செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனையவும் யோசனை பண்ணி பார்த்து நீ திருந்தாமல் இப்படி இருக்கிறியேன்னு உன்னை பற்றி நினச்சி நினச்சி உங்கள் அப்பா சீக்கிரமாகவே எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. மறுபடியும் எனக்கும் அப்படி ஒரு நிலைமை உன்னால் வந்துடக்கூடாதுன்னா நீ அமைதியாக ராதிகா உனக்காக ஆரம்பித்து கொடுத்த பிஸ்னஸில் மட்டும் கவனம் செலுத்து. உனக்காகவே இருக்கிற உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோ. அதை விட்டுட்டு இங்கே பேரம்பேத்தியை என்னை விட்டு பிரிச்சிடலாம், குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணலான்னு செஞ்சேன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் கோபி. நீ ஏன் இனியா கிட்ட சொல்லி புரியவை. அது மட்டும் இல்லாமல் காம்படிஷன்லாம் முக்கியம் இல்லை, பாக்கியா நினச்ச மாதிரியே நீ நல்லபடியாக படித்து முன்னேறணும் அப்படின்னு நீ சொன்னால் மட்டும்தான் இனியா அவளோட மனசை மாற்றிப்பா. இனியாவை நல்வழிப்படுத்தணுமே தவிர்த்து நீ தேவையில்லாமல் பிரச்சனையில் அவளை மாட்ட வச்சிடாத. ஏற்கனவே இனியா மூலமாக வந்த பிரச்சனையே போதும். இதுதான் நான் சொல்ல வந்தேன். இனிமேல் நீ இனியா பக்கமோ இல்லை வந்து செழியன் பக்கமோ வரவே கூடாது. உன்னால் எங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்கவே கூடாது. இதை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக கோபிக்கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கோபி யோசிக்கிறாங்க, அம்மாவை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு இவ்வளோ நேரம் நானும் அமைதியாக இருந்தேன். ஆனால் இனியாவை இந்த காம்படிஷனில் நான் கலந்துக்க வைக்கிறேன், இனியாவுக்கு எல்லா உதவியும் நான் செய்கிறேன்னு சொன்னதுக்கப்புறமா இப்போ எப்படி இனியா கிட்ட மாற்றி பேசுறது? அப்படி நான் மாற்றி பேசினாலும் இனியா கோவப்படுவாளே. அப்புறம் பாக்கியா கிட்டேயும் எங்கள் அம்மா கிட்டேயும் இனியா எதிர்த்து பேசின மாதிரியே என்கிட்டயும் ரொம்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவா. என்கிட்டயும் பேசாமல் இருந்துட்டானா என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா என்கிட்ட பேசின எல்லாத்தையுமே இனியா கிட்ட சொல்லி எப்படி புரிய வைக்கிறதுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு கோபி.